அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள் தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கும் பொருத்துக காண இருக்கின்றோம். புதிய தகவல்கள் இருக்கின்றன, அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதல் வினா, மோகமுள், புதுமோகம், லட்சுமி கடாட்சம், பொற்கொல்லன் மகள். இந்த பக்கம் எழுதியவர்கள் ஜானகிராமன், LRV, தேவன், தானா குமாரசுவாமி. இப்ப யார் யார் எந்தெந்த நூல்கள் எழுதியிருக்கின்றார்கள் என்று நாம் பார்ப்போம். மோகமுள் முதல் நூல் எழுதியிருப்பவர் அப்படியே ஜானகிராமன். புதுமோகம் LRV, Lakshmi கடாட்சம் தேவன், பொற்கொல்லன் மகள் தானா குமாரசுவாமி அவர்கள் எழுதியிருக்கின்றார். ஆக விடைகள் பார்த்தீங்கன்னா அப்படியே நேர் நேராகவே அமைகின்றனப்பா. சரிங்களா? சரியான விடை 1 2 3 4. சரிங்களா? மோகமுள் தி ஜானகிராமன், புதுமோகம் LRV, Lakshmi கடாட்சம் தேவன், பொற்கொல்லன் மகள் தானா குமாரசுவாமி. அடுத்த வினாங்கப்பா, சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன், கள்வனின் காதலி, அலையோசை. இந்த பக்கம் நாட்டு விடுதலை இயக்க நாவல், முதல் சமூக நாவல், சோழர் குறித்த வரலாற்று நாவல், பல்லவர் குறித்த வரலாற்று நாவல். அதாவது இங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கதையினுடைய பெயர்கள், நாவலினுடைய பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இங்க வந்து அவை எதை பற்றி பேசுகின்றன, உள்ளடக்கம் சொல்லும் இல்லையா, கண்டென்ட், அது பற்றி கேட்டிருக்கின்றார்கள். இப்ப வினா. இப்ப சரியான விடையினை நாம் பார்ப்போம். சிவகாமியின் சபதம் பல்லவர் குறித்த வரலாற்று நாவல். அடுத்ததாக பொன்னியின் செல்வன் சோழன் குறித்த வரலாற்று நாவல். அடுத்ததாக கள்வனின் காதலி முதல் சமூக நாவல். அலையோசை நாட்டு விடுதலை இயக்க நாவல். சரிங்களா? அப்போ விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்ப, மகாதேவன், விஸ்வநாத சர்மா, கோவிந்தன், பாஷ்யம். இந்த பக்கம் தேவன், LRV, Vindan, Sandilyan. இப்போ ஆசிரியருடைய பெயர்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதனுடைய மாற்று பெயர்கள் என்னென்ன, புனை பெயர்கள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி. சரிங்களா? இப்ப விடையினை நாம் காண்போம். அதாவது மகாதேவன், தேவன், விஸ்வநாத சர்மா, LRV, Govindan, Vindan, Bhashyam, Sandilyan அப்படியே நேரடியாகவே இருக்கின்றன. இப்ப அதாவது நேருக்கு நேராகவே இருக்கின்றன. சரிங்களா? விடைகள். அப்ப விடையானது 1 2 3 4 என்று அமைகின்றது.
சரிங்களா? இனி அடுத்த வினா. இந்தியாவின் முதல் திரைப்படம், இந்தியாவின் முதல் பேசும் படம், தமிழ்நாட்டின் முதல் பேசும் படம், தமிழ்நாட்டின் முதல் திரைப்படம். சரிங்களா? இந்த பக்கம் ஹரிச்சந்திரா, ஆலம் ஆரா, காளிதாஸ், கீசகவதம். சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். இந்தியாவின் முதல் திரைப்படம் அது பார்த்தீங்கன்னாக்கா ஹரிச்சந்திரா. இந்தியாவின் முதல் பேசும் படம் ஆலம் ஆரா. தமிழ்நாட்டின் முதல் பேசும் படம் காளிதாஸ். தமிழ்நாட்டின் முதல் திரைப்படம் கீசகவதம். அப்ப விடை பார்த்தீங்கன்னா அப்படியே நேரடியாகவே அமைகின்றன, அதாவது நேருக்கு நேராகவே அமைகின்றன. இப்ப விடையானது 1 2 3 4. சரிங்களா? இப்ப இனி அடுத்த வினா. தினத்தந்தி, கலைமகள், கல்கி, பசவையா. இந்த பக்கம் கிவா ஜெகநாதன், இப்ப ஆதித்தனார், எஸ்.எஸ். வாசன், கிருஷ்ணமூர்த்தி. இப்போ இதழ்களுடைய பெயர்கள் அதே சமயத்தில் தொடங்கிய ஆசிரியர்கள் யார் யார் அப்படிங்கிறது கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப சரியான விடையினை நாம் காண்போம். தினத்தந்தி சீபா ஆதித்தனார், அது ஒன்றாவது. அடுத்து இரண்டாவது கலைமகள் கிவா ஜெகநாதன். அடுத்து கல்கி கிருஷ்ணமூர்த்தி, பசவையா எஸ்.எஸ். வாசன். சரிங்களா? அப்ப விடை பார்த்தீங்கன்னாக்கும் 2 1 4 3 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. சரிங்களா? அடுத்த வினா. இதழியல், பத்திரிகை தமிழ், தமிழ் இதழியல், தமிழ் இதழ்கள். இந்த பக்கம் சோமலு, சதாசிவம், தங்கமணியன், ரா கோதண்டபாணி. இப்ப விடையினை பார்ப்போம். இதழியல் ரா கோதண்டபாணி. அடுத்ததாக பத்திரிகை தமிழ் தங்கமணியன், தமிழ் இதழியல் சதாசிவம், தமிழ் இதழ்கள் சோமலே அவர்கள் எழுதிய நூல். சரிங்களா? இப்போ விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. இங்க இருக்குங்கப்பா. சரிங்களா? இப்ப அடுத்த வினா. தினவர்த்தமானி, தத்துவ போதினி, அமிர்த வசனி, சுதேசமித்திரன். இந்த பக்கம் இந்துக்களால் நடத்தப்பட்ட முதல் இதழ், தமிழின் முதல் செய்தி இதழ், தமிழின் முதல் அரசியல் இதழ், பெண்களுக்காக தொடங்கப்பட்ட முதல் இதழ். நன்றாக கவனிங்கள். அதாவது பத்திரிகையினுடைய பெயர்கள், பத்திரிகையினுடைய உள்ளடக்கம் என்ன என்பதை பற்றி இங்கே கூறப்பட்டிருக்கின்றது இப்ப. சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். தினவர்த்தமானி தமிழின் முதல் செய்தி இதழ், எனவே அது ஒன்று. அடுத்ததாக தத்துவ போதினி இந்தியா, அதாவது இந்துக்களால் நடத்தப்பட்ட முதல் இதழ். அடுத்ததாக அமிர்த வாசனி பெண்களுக்காக தொடங்கப்பட்ட முதல் இதழ். சுதேசமித்திரன் தமிழின் முதல் அரசியல் இதழ். சரிங்களா? அப்ப விடையானது 2 1 4 3 என்று அமைகின்றது.
சரிங்களா? இதே மாதிரி நிறைய பொருத்துக வினாக்கள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அவற்றின் இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.